ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நான் சிறு வயதுல பார்த்ததும் விளையாடியதும் ஞாபகம் உண்டு. இந்த டேக் ஆஃப் வார் அப்படிம்பாங்க, அது பெரிய கயிறு இழுக்கும் போட்டி. ஒரே ஸ்கூலை சார்ந்த ஏ டீம் பி டீம் அப்படின்னு போட்டு இங்க பத்து பேர் அங்க பத்து பேர் இழுப்பாங்க. யார் சைடுல பலம் அதிகமா இருக்குன்னு சொல்லி இழுக்கிறத பார்த்துருக்கிறேன். எந்த சைடு விழுந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் வெற்றி. இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். சாத்தான் இழுத்துக்கிட்டு இருக்கிறான். ஒரு பக்கத்துல இழுக்கிறான் சினிமா, சிற்றின்பம், ஆபாசங்கள், கொலை, கொள்ளை, வேசித்தனம் என்று சொல்லி மதுபானம், பயங்கரமான பகை, வஞ்சனை என்று சொல்லி இழுத்து கொண்டிருக்கிறான். கர்த்தர் ஒரு பக்கத்துல பரிசுத்தம், அன்பு, உண்மை, நித்தியம், பரலோகம் என்று சொல்லி இழுத்துக் கொண்டிருக்கிறார். நீங்க ஆண்டவருக்கு செவி கொடுப்பீங்கன்னா இந்த உலகத்தில் ஆசீர்வாதமா இருக்கலாம், மறுமையில ஆசீர்வாதமா இருக்கலாம். அவன் இழுக்க விரும்புறான், ஆத்மாவை இழுக்க விரும்புறான். ஒரு பெரிய போராட்டம் தான். பல மனிதர்கள் சாத்தானுடைய இழுப்பிலே வஞ்சிக்கப்பட்டு விடுகிறார்கள். ஆகையினால குடிகாரர்களாய் மாறி, சண்டைக்காரர்களாய் மாறி, பகையாளியாய் மாறி, கொலைகாரராய் மாறி நிறைய பேர் ஜெயில இருக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் ஆண்டவர் பக்கம் வந்தவங்க இந்த பழக்கத்தெல்லாம் விட்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகம் பெற்று வேறுபட்டு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இருக்கிறாங்க. உங்க வாழ்க்கை எப்படி? நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்திருப்போம். கிராமங்களில, ஸ்கூல்ல அந்த வடம் இழுக்கிற போட்டி பார்த்திருப்போம். ஏதாவது ஒரு சைடு தான் விழ முடியும். ஒரு முறை ஒரு வாலிபன் காட்டு வெள்ளம் ஏற்பட்ட போது, மலை ஏற்ப மலையில வெள்ளம் ஏற்பட்ட போது காட்டுல விறகு, கோழி, ஆடு எல்லாம் அடிச்சுட்டு வந்த போது பிடிச்சாங்க. ஒருவன் ஒரு கம்பளியில சுற்றி ஏதோ போனது போல போய் பிடித்தான். அது அவனை பிடிச்சிட்டு இருக்கிறான், வெளியே வர முடியல. எல்லாரும் சொல்லி விட்டுரு விட்டுருன்னாங்க. சொன்னா நான் விட்டுட்டேன், ஆனா அது என்னை விட மாட்டேங்குன்னு சொல்லி பரிதாபமா அவன் முங்கி இறந்து போனான். இது என்ன தெரியுமா? கரடி. இவன் ஏதோ கம்பளியில சுத்தி வருது, கிடைச்சிட்டு போய் பிடிச்சா அது இவன் லபக்குன்னு பிடிச்சிருச்சு. நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் அப்படித்தான் இருக்குது. யோசித்து பாருங்கள். உன்னத பாட்டு நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நேசர் மணவாளனை பார்த்து சொல்கிறாள், என்னை இழுத்துக் கொள்ளும், அப்பொழுது உமக்கு பின்பதாக ஓடி வருவோம். அன்பின் கயிறினால் அவர் இழுக்க விரும்புகிறார். ரத்தத்தை சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார். நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்ல முடியுமா? ஆண்டவரே என்ன இழுத்துக்கொள்ளும்பா, உமக்கு பின்னால ஓடி வருவோம்னு சொல்றவங்களா மாறுங்க. இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். சாத்தான் இழுப்பில் விழுந்து விடாதீர்கள். கர்த்தர் அன்பின் கயிறினால் உங்களை இழுக்க விரும்புகிறார். ஒப்பு கொடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் இருக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். தேவைகளை எல்லாம் சந்தி. சாத்தானுடைய மாய இழுப்புல சிக்கிக் கொள்ளாதபடி கர்த்தரின் அன்பின் கயிறால் இழுக்கும் போது ஆண்டவரே எங்களை இழுத்துடுங்கப்பா, உங்க உமக்கு பின்னால ஓடி வருவோம்னு சொல்றவங்களா மாற்றும். ஆண்டவரே, உம்முடைய அன்பு அன்பிலே ஈர்க்கப்பட்டவர்களாய் மாத்திரம் வாழ உதவிச்சு. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.